அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளர் ஞானச்சித்தன். மனித வாழ்க்கை என்பது வேடிக்கையானது, விந்தையானது, விசித்திரமானது. அடுத்தது இதுதான் நடக்கணும் யாராலையும் யூகித்து சொல்ல முடியாத புரியாத புதிர்தான் மனித வாழ்க்கை. இந்த மனித வாழ்க்கையில பிறப்பு என்பது முகவுரை, இறப்பு என்பது முடிவுரை. பிறப்புக்கும் இறப்புக்கும் இடைப்பட்ட மனித வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்க வேண்டும். சிறப்புன்னு சொன்ன உடனே நீங்க வந்து காரு, பங்களா, சொத்து, சுகம், வெளிநாடு போகணும், வெல் செட்டில் ஆகணும், கட்டுக்கட்டாக பணம் சேர்க்கணும், லட்ச லட்சமாக பணம் சம்பளமாக பெறணும்னு நினச்சி, அதாவது லக்ஸுரியாக வாழ்ந்தால் தான் அந்த வாழ்க்கை சிறப்பான வாழ்க்கைன்னு இன்றைய சமூகத்தில் வாழும் மக்கள் நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. சிறப்பான வாழ்க்கை அப்படின்னா நம்ம வாழ்க்கை நமக்கு மட்டும் பயன்படாமல் இந்த சமுதாயத்திற்கும் பயன்பட வேண்டும். அப்படி பயன்பட்டாதான் அந்த வாழ்க்கை சிறப்பான வாழ்க்கை. அது மட்டும் இல்லை, நம்ம வாழ்க்கை நமக்கு மட்டுமே பயன்பட்டால் அந்த வாழ்க்கை பூமிக்கு பாரமாக அமையும். நம்ம வாழ்க்கை இந்த சமுதாயத்திற்கு பயன்பட்டால் அந்த வாழ்க்கை இந்த பூமிக்கும் வரும் தலைமுறைக்கு பாடமாக அமையும். எனவே உங்கள் வாழ்க்கையை வந்து பாரமாக அமைக்காம பாடமாக அமைக்க நான் ஆசைப்படுறேன். குறிப்பாக இன்றைய இளைஞர்கள் சாணிக்கும் சந்தனத்திற்கும் வித்தியாசம் தெரியாமல் இருக்கிறாங்க. எதை ஆதரிக்கணுமோ அதை புறக்கணிக்கிறாங்க, எதை புறக்கணிக்கணுமோ அதை ஆதரிக்கிறாங்க. இப்போ வாழ்வில் சாதித்த, சரித்திரம் படைத்த, வரலாற்றில் நிலைத்த எல்லா துறையை சார்ந்த சாதனையாளர்கள் எல்லாருமே சிறப்பான வாழ்க்கை வாழ்ந்தவங்க தான். இப்போ அந்த வரிசையில சிறப்பான வாழ்க்கை வாழ்ந்தவர் வ உ சி அவர்கள். கப்பலோட்டிய தமிழன், செக்கிழுத்த செம்மல், தென்னாட்டு திலகர் அப்படின்னு இவருக்கு சிறப்பு பெயர்கள் இருக்கு. அவருடைய வாழ்க்கையில நடந்த சுவாரஸ்யமான சம்பவங்களை, நிகழ்வுகளை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். இப்ப வ உ சி அவர்கள் ஒரு செல்வந்தர் குடும்பத்துல பிறந்தார். அவருடைய தந்தையாரும் வக்கீலாக வேலை செய்தவர். ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் ஐந்தாம் தேதி தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒட்டப்பிடாரம் அப்படிங்கிற கிராமத்துல பிறந்தாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் பதினெட்டாம் தேதி இறைவனடி சேர்ந்து இரவாத புகழை அடைந்தார். வ உ சி அவருடைய வாழ்க்கையில நிறைய சுவாரஸ்யமான சம்பவங்கள் நடைபெற்றிருக்கு. இப்ப கப்பலோட்டிய தமிழன் அப்படின்னு அவர் ஏன் நம்ம சொல்றோம்னா, அன்றைய காலகட்டத்தில் ஆங்கிலேய அரசு தூத்துக்குடிக்கும் இலங்கைக்கும் கப்பல் போக்குவரத்து நடத்துச்சு. அப்ப கப்பல் போக்குவரத்து நடைபெறும் போது தொழில் ரீதியா அவங்க செல்வாக்கு பெற்றிருந்தாங்க. அதனால வியாபாரம் செஞ்சுதான் இந்தியாவை வந்து அவங்க பிடிச்சாங்க. அதனால வியாபார ரீதியா நம்ம அவங்கள ஜெயிக்கணும், அதற்காக அவங்க அவங்கள மாதிரி நம்ம ஒரு கப்பல் விடணும் அப்படின்னு கப்பல் விடுறாரு. எஸ்எஸ் கலியா, எஸ்எஸ் லாவோ அப்படிங்கிற ரெண்டு கப்பலை தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் விற்று அந்த பணம் பத்துல வடநாட்டுக்கெல்லாம் போகுது. அந்த அந்த தேவையான பணத்தை திரட்டுறாரு. நான் வந்து வடநாட்டுக்கு போறேன், வரும்போது கப்பலோடு தான் வருவேன், இல்லைன்னா நான் வரவே மாட்டேன் அப்படின்னு மன உறுதியோடு வடநாட்டுக்கு போறாரு. அப்போ போகும்போது அங்க இருக்கிற தலைவர்கள் எல்லாரையுமே சந்திக்கிறார். அதாவது பிபின் சந்திரபால், அரவிந்தர், லாலா லஜபதி ராய், திலகர் இவங்களையெல்லாம் சந்திச்சு அதற்கு தேவையான பணத்தை திரட்டி கப்பலை வாங்குறாரு. கப்பலை வாங்கிட்டு வந்து இங்க வெற்றிகரமாக அந்த கப்பல் போக்குவரத்தை செய்கிறாரு. சுதேசி நாவாய் சங்கம் அப்படிங்கிற அமைப்புல கப்பல் போக்குவரத்து செய்கிறாரு. வெற்றிகரமாக போயிட்டு இருக்கு. இவருடைய செயலை பார்த்து ஆங்கிலேய அரசு இவரை வந்து தடுக்கணும், இவருடைய செயலை முடக்கணும் அப்படின்னு சொல்லி அவரை தடுக்கிறதுக்காக வேணும்னு பொய் குற்றச்சாட்டு கூறி அவரை சிறைக்கு அனுப்புறாங்க. ஒன்று ரெண்டு வருஷம்ல நாற்பது வருஷம் சிறைக்கு அனுப்புறாங்க. இப்ப அந்த சிறைக்கு செல்லும் போது அப்ப ஒரு ஆங்கிலேய நீதிபதி சொல்றாரு, வ உ சி அவர்களுடைய பேச்சையும் மகாகவி பாரதியார் அவர்களுடைய பாட்டை கேட்டா செத்த பிணம் கூட உயிர் கொண்டு எழுந்து விடும் அப்படின்னு. அந்த அளவுக்கு நாட்டுப்பற்றையும் தேசப்பற்றையும் அவங்க களப்போராளியாக இருந்திருக்கிறாருங்கிறதுக்காக இந்த சம்பவம் காட்டுது. இப்ப சிறைக்கு சென்றவர் சிறையோடு அவங்க ஆங்கிலேய அதிகாரிகள் விடல, அவருக்கு வந்து கடுமையான தண்டனைகளை விதிக்கிறாங்க, கல் உடைக்க வைக்கிறாங்க, அப்புறம் மாடு மாதிரி செக்கிழுக்க வைக்கிறாங்க. அதனால அவருக்கு செக்கிழுத்த செம்மல் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. அடுத்ததா தென்னாட்டு திலகர் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு இல்லையா, அதுக்கு என்ன காரணம்னா திலகர் அவர்கள் பாலகங்காதர திலகர் வந்து மகாராஷ்டிரா மாநிலத்தில் பிறந்தவர், சுதந்திர போராட்ட வீரர். அங்க வந்து மேற்கு பகுதியில் மகாராஷ்டிராவில் திலகர் அவர்களும், வடக்கு பகுதியில் வந்து பஞ்சாப் சிங்கம் லாலா லஜபதி ராய் அவர்களும், கிழக்கு பகுதியில் வந்து பிபின் சந்திரபால், அரவிந்தர் இவங்களையும், தெற்கு பகுதியில் வந்து வ உ சி இவங்கெல்லாம் வந்து சுதந்திர போராட்டத்திற்காக போராடிய தியாகிகள். இப்ப திலகருடைய கொள்கையில இவர் தீவிர பற்று கொண்டவர், அதனால இவருக்கு தென்னாட்டு திலகர் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. வ உ சி அவர்கள் சிறையில பல கொடுமைகளுக்கு உள்ளாகிறாரு. அவர் ரிலீஸ் ஆகும்போது, சிறையிலிருந்து வெளிவரும்போது சிறைத்துறை அதிகாரிகள் கேட்குறாங்க, நீங்க ரிலீஸ் ஆகிறீங்க, உங்க முகத்துல சந்தோஷமே இல்லையே அப்படின்னு கேட்குறாங்க. அப்ப வ உ சி அவர்கள் சொல்லியிருக்கிறாரு, நான் மட்டும் விடுதலை ஆகி என்ன பண்ண போறேன், என்னுடைய தாய்நாடு இன்னும் அடிமையாக தானே இருக்கு, என்னுடைய தாய்நாடு என்னைக்கு விடுதலை ஆகுதோ அன்னைக்கு தான் நான் சந்தோஷமா இருப்பேன்னு தன்னுடைய நாட்டு பற்றை அப்போ கூட அப்படி வெளிப்படுத்தியிருக்கிறார். நம்மளாம் என்ன நினைச்சிருப்போம், உடனே ஓடி வந்து நம்ம தன் பெண்டு தன் பிள்ளைன்னு வாழ்ந்திருப்போம். அப்படி இல்லாம உடல் பொருள் ஆவி அனைத்தும் நாடு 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 அப்படின்னு தான் அவர் வாழ்ந்திருக்கிறாரு. சிறைத்துறையிலிருந்து வெளியே வந்துட்டாரு. அப்போ வந்து இவர் வந்து வக்கீலாக இருந்ததுனால இவருடைய வக்கீல் உரிமத்தை லைசன்ஸை ரத்து செஞ்சிட்டாங்க ஆங்கிலேய அதிகாரிகள். அதனால வேற வழி இல்லாமல் பிழைப்பு நடத்துவதற்காக மளிகை கடை வைக்கிறாரு. அதுலேயும் நெருக்கடி தராங்க ஆங்கிலேய அதிகாரிகள். மளிகை கடை நடத்த முடியல, மளிகை கடையில் வேலை செய்கிறாரு, அதுலேயும் செய்ய விடல, வக்கீல் தொழிலும் செய்ய முடியல, அப்புறம் மண்ணெண்ணெய் விற்கிறாரு. இப்படி பல கஷ்டங்களுக்கு உள்ளாகிறாரு. இதுக்கு காரணம் என்னன்னா, இப்போ மளிகை கடையில் அவர் வேலை செய்யும் போது அவர் கூட யார் யார் வர்றாங்க பேசுகிறாங்க அப்படின்னு வேவு பார்க்குறாங்க, அதாவது காவல்துறை அதிகாரிகள். அதனால வ.உ.சி அவர்கள் கூட வந்து பேசுறதுக்கு யாருமே தயங்குறாங்க, யாருமே வந்து ப பேச மாட்டுறாங்க. அதனால என்ன ஆகுதுன்னா, மளிகை கடை வைக்கும்போது வியாபாரம் ஆக மாட்டேங்குது. வேலை கடையில் வேலை செய்யும் போதும் போலீஸு நோட்டம் விடுறதுனால அந்த யாருமே ஒரு வேலைக்கு எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. அடுத்ததாக மண்ணெண்ணெய் விற்கிறாரு. அதுலேயுமே எல்லாத்துக்கும் காரணம் நாடு நாடு நாடுன்னு அவர் வாழ்ந்ததுனால தான். அதனால் என்ன ஆகுதுன்னா, ஒரு நெருக்கடியான காலகட்டத்தில் வாழ்வதற்கு கஷ்டப்பட்டுட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. அவர் பிறப்பால் வந்து செல்வந்தர். ஆச்சரியக்குறியாக இருந்த அவருடைய வாழ்க்கை நாட்டுப்பற்றால கேள்விக்குறியாக வந்து முடிஞ்சிருச்சு. வாழ்க்கை நடத்துறதுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு நெருக்கடியான காலகட்டத்தில் ஆங்கிலேய அதிகாரி வாலஸ் அப்படிங்கிறவர், ஆங்கிலேய நீதிபதி வாலஸ் அப்படிங்கிறவர் வந்து வ.உ.சி அவருடைய நிலைமையை உணர்ந்து மனிதாபிமானத்தோட மனித நேயத்தோடு வ.உ.சி அவர்களோட அந்த உரிமையை ரத்து செஞ்சாங்க இல்லையா, வக்கீல் உரிமத்தை, அதை வந்து வாதாடி அந்த உரிமத்தை மீண்டும் பெற்றுத்தராரு. வ.உ.சி அவர்கள் மறுபடியும் வக்கீல் தொழில் செய்யலான்னு பார்த்தா மக்கள் யாரும் பயந்துக்கிட்டு யாருமே அவர்கிட்ட வழக்கு சம்மந்தமாக யாரும் போக மாட்டேங்கிறாங்க, வர மாட்டேங்கிறாங்க. அதனால சிறையிலிருந்து வெளி வந்து சென்னைக்கு வந்து இந்த கஷ்டம் எல்லாமே சென்னையில் படுறாரு. சரி, இங்கே வந்து இருந்தால் இப்படி தான் ஆகுதுன்னு சொல்லி மறுபடியும் கோயம்புத்தூருக்கு போகிறாரு. கோயம்புத்தூருக்கு போயும் அங்கே கஷ்டப்படுறாரு. எல்லாமே இந்த நிலைமை தான். ஏன்னா ஆங்கிலேய அரசு இவரை எனி டைம் கண்காணிச்சுட்டே இருக்கு. அதனால கோவையிலிருந்து தன்னுடைய இறுதி வாழ்க்கையை தூத்துக்குடிக்கே போய் கழிக்கிறாரு. அப்போ இறுதி வாழ்க்கை அந்த உயிர் போரும் தருவாயில இவருடைய இவர் வந்து பேசிக்கலி அதாவது சைவ வேளாளர் மரபை சார்ந்தவர். அவங்க இறக்கும்போது இறுதியாக சிவத்தொண்டர் புராணத்தை தான் பாடுவாங்களாம். ஆனால் அப்படி இல்லாமல் தான் இறக்கும் தருவாயில் கூட மகாகவி பாரதியார் அவருடைய பாடலை பாடுங்க அப்படின்னு அந்த மகாகவி பாரதியார் அவருடைய கவிதைகளை கேட்டபடியே தன்னுடைய உயிரை விடுறாரு. அதாவது கடைசி மூச்சு உள்ளவரை நாடு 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 நாட்டுப்பற்று மொழிப்பற்று இப்படியே தான் வாழ்ந்திருக்கிறார். அவர் ஒரு வக்கீல், பேச்சாளர், தொழிற்சங்கவாதி, எழுத்தாளர், நிறைய நூல்களை எழுதியிருக்கிறாரு. இப்படி பல கட்டங்களில் போராடி நாட்டின் விடுதலையை பார்க்க முடியாமல் அவர் முன்னாடியே இறந்துடுறாரு. அது மட்டும் இல்லை, அவருடைய பையனுக்கு வாலேஸ்வரன் அப்படின்னு ஒரு பேர் வைக்கிறாரு. இந்த பேர் எப்படி வருது அப்படின்னா, நான் சொன்னேன் இல்லையா, இந்த வக்கீல் தொழில் அந்த லைசன்ஸை கேன்சல் பண்ணிட்டாங்க. அதை வாதாடி அந்த இழந்த லைசன்ஸை உரிமத்தை வாதாடி பெற்றுத்தரார் வாலேஸ்வர் அப்படிங்கிற ஆங்கிலேய அதிகாரி. அதனால் அந்த அதற்கு நன்றி கடனாக தன்னுடைய பையனுக்கு வாலேஸ்வரன் பேர் வைக்கிறாரு. ஏன்னா உற்றார் உறவினர் யாருமே அவருக்கு உதவி செய்யலை. இந்த ஒரு இந்த மாதிரி நெருக்கடியான நேரத்தில் கூட எது அவர் தன்னுடைய வாழ்க்கையை வந்து ஆங்கிலேயருக்கு எதிராக தான் துவங்கினார். ஆனால் ஆங்கிலேயருடைய பேரையே தன்னுடைய பையனுக்கு வச்சிருக்கிறாரு. இந்த சம்பவம் நம்மளுக்கு என்ன சொல்லுதுன்னா, அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் அப்படிங்கிறது தான். இப்போ வ உ சி அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை நம்ம படிக்கும்போது அவர் பட்ட கஷ்டமெல்லாம் நம்ம ஒரு கடுகளவு கூட நம்ம படலை. கடைசி மூச்சு உள்ளவரை நாடு நாடு நாடுன்னு நாட்டை பற்றியே தான் சிந்திச்சிருக்கிறாரு. பெற்ற தாயும் பிறந்த பொன்னாடும் நற்ற வானினும் நனி சிறந்தனவேன்னு மகாகவி பாரதியார் சொன்ன மாதிரி பெற்ற தாயை தாயை போல நேசிச்சிருக்கிறாரு. அவருடைய வாழ்க்கை வரலாறை மையமாக வச்சு மபொசி அவர்கள் கப்பலோட்டிய தமிழன் அப்படின்னு புத்தகம் நூல் வெளியிடுறாரு. அதை தழுவி தான் பி ஆர் பந்துலு அவர்கள் கப்பலோட்டிய தமிழன் அப்படிங்கிற திரைப்படத்தை எடுக்கிறாங்க. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் வ உ சி கதாபாத்திரத்தில் மிகச் சிறப்பாக நடிச்சிருக்கிறாரு. இப்போ ரீசெண்டாக வந்து அமரன் திரைப்படம், மேஜர் முகுந்த் வரதராஜன் அவர்களை பற்றி அவருடைய பயோபிக் திரைப்படம், அந்த மாதிரி அன்றைய காலகட்டத்தில் கப்பலோட்டிய தமிழன் அப்படின்னு வ உ சியோட பயோபிக் திரைப்படம். நீங்கள் வாய்ப்பு இருந்தால் அந்த படத்தை பாருங்கள், வ உ சியோடைய வாழ்க்கை வரலாறை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். கடைசியாக நம்ம நாட்டு இளைஞர்கள் வந்து சாணிக்கும் சந்தனத்திற்கும் வித்தியாசம் தெரியாமல், அதாவது எதை ஆதரிக்கணுமோ அதை புறக்கணிக்கிறாங்க, எதை புறக்கணிக்கணுமோ அதை ஆதரிக்கிறாங்க. அப்படி இல்லாமல் காக்கை வேறு குயில் வேறு, காக்கைக்கும் குயிலுக்கும் வித்தியாசம் தெரியணும். அதற்காக நாடு நாடு நலன் சார்ந்து நம்ம இளைஞர்கள் இயங்கணும், ஒன்றுபடணும். நாடு என்ன செய்தது நமக்கு என கேள்விகள் கேட்பது எதற்கு, நீ என்ன செய்தாய் அதற்கு என நினைத்தாய் நன்மை உனக்குன்னு அமெரிக்க முன்னாள் அதிபர் ஜான் எஃப் கென்னடி சொன்னார். அந்த பொன்மொழிக்கு ஏற்ப நாடு நமக்கு என்ன செஞ்சுன்னு நீங்கள் கேட்காம நாட்டுக்காக நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னு யோசிச்சு பாருங்கள். நம்ம நாட்டில் கலாம் அண்ட கலாம் ஐயா கண்ட கனவு நனவாக வேண்டுங்கிறதான் சமூக பற்றாளன் ஞானச்சித்தனாகி எனது வேண்டுகோள். இன்றைய சுவாரஸ்யமான பயனுள்ள தகவலை நான் இதோட முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன்.